இருபத்தி ஒரு லட்ச ரூபாய் இருந்தாங்க. நாலு சென்ட் இடத்துல ரெண்டு வீட்டை உங்களுக்கு வாங்கி தர்றேங்க. அப்படியே வாடகை குற மாதிரி. மேக்க பார்த்த சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு மேக்கால பஞ்சாயத்து ரோடு, புதுசா போட்ட கேட்டு, வாயு மூலையில் வாஸ்து பிரகாரம் வந்து கரண்ட் பெட்டி, கன்னி மூலையில் தண்ணி டேங்கு, வடக்கு வாசல் கதவு, வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங், முன்னாடி கூலிங் சீட்டு, சுத்தியுமே ஆங்கில சிமெண்ட் சீட் செட்டப்ல ஒரு காம்பவுண்ட் டைப்பு. பதினொன்னுக்கு பதினேழு சைஸ்ல உள்ளுக்குள்ள ஒரு ஒத்த பெட்ரூம் அப்படியே வந்து பெருசா இருக்குதுங்க. மேல வந்துட்டு சீட் போட்டிருக்குதுங்க, லாப்ட் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு கதவு, வீட்டுக்கு கிழக்கால இடம், ரெண்டு நல்ல தண்ணி பைப் கனெக்ஷனு. இது வந்து ஒன்னாவது கனெக்ஷனு. இது வந்து பின்னாடி இன்னொரு வீடுங்க. இதை வந்து தனியா வாடகை கொடுக்கல, அதுக்கு தனியா கேட் வச்சிருக்குதுங்க. இதுல வந்து முன்னாடி வந்து நல்லா லென்த்தா ஒரு பெரிய சைஸ்ல ஒரு ஹாலு, இதுல கிழக்கு வரக்கு ஒரு கதவு, நல்லா அப்படியே விலாசமா ஒரு கிச்சனுங்க. அப்படியே மேல ஃபுல்லா ஓடு நல்லா இருக்குதுங்க. இது ஒரு பெரிய சைஸ் ஹாலு, ரெண்டு விட்டம் போட்டிருக்குது. இது மேலதான் ஓடு பூரா ஜம்முன்னு இருக்குது எல்லாமே. செவுரு வந்து வெடிப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த சிமெண்ட் சீட்டுக்கு மரம் பூரா புதுசா போட்டிருக்காங்க பாருங்க எல்லாமே. இங்க ஒரு பைப்பு, ஒரு அவுட்டர் பாத்ரூம் ஒண்ணு. இது தண்ணி காய வைக்கிற அடுப்பு பாருங்க. சட்டி அந்த காலத்து சட்டி அப்படியே இருக்குது பாருங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. ஜல மூலையில தண்ணி தொட்டி, தண்ணி வரைக்கும் ஃபுல்லா இருக்குது அப்படியே. டேங்க்ல மேல தண்ணி ஏத்துறதுக்கு வந்து மோட்டார் வச்சிருக்காங்க. நம்ம செவுத்துக்குள்ள நம்ம புழைங்கிக்கலாங்க. இந்த ரெண்டு வீட்டையுமே வந்து ஒரே ஃபேமிலி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாங்க. பட் ஆனால் ஒரே ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து சூப்பரான ஒரு வீடுங்க. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வடக்கு கரெக்டாக ஒரு எட்டே கிலோமீட்டர் தூரத்துலங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இதோட ஃபைனல் ரேட் வந்து நாலு சென்ட் இடத்துக்கு வீட்டுக்கு சேர்த்து இருபத்தோரு லட்ச ரூபாய்ங்க, குறையாதுங்க.